இந்த தீபாவளிக்கு dude, diesel, bison மூணு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த மூணு படத்தோட பட்ஜெட் எவ்வளோ, ஃபஸ்ட் நாள் கலெக்ஷன் எவ்வளோ பார்த்துடலாம். Dude first day collection Karnataka ஒரு கோடி ரூபா. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஃபஸ்ட் டே கலெக்ஷன் மூணு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி ரூபா. தமிழ்நாடு ஃபஸ்ட் டே கலெக்ஷன் ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபா. கேரளா ஃபஸ்ட் டே கலெக்ஷன் ஐம்பது லட்சம். இந்தியா முழுவதும் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் பதினொன்று புள்ளி அஞ்சு கோடி ரூபா. உலகம் முழுவதும் ஃபஸ்ட் டே வசூல் பத்தொம்போது புள்ளி ஐம்பது கோடி ரூபா. ஓவர்சீஸ் கலெக்ஷன் ஃபஸ்ட் டே எட்டு கோடி ரூபா. dude இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பத்தஞ்சு கோடி ரூபா. Bison first day collection Tamil Nadu first day collection மூணு புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா இருபத்தஞ்சு லட்சம். ஓவர்சீஸ் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி. உலகம் முழுவதும் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் நாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா. இந்த படத்தோட பட்ஜெட்டு முப்பது கோடி ரூபா. Diesel first day collection India first day collection இருபத்தஞ்சு லட்சம். உலகம் முழுவதும் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் முப்பது லட்சம். diesel இந்த படத்தோட பட்ஜெட்டு பதினெண்டு கோடி ரூபா. காந்தாரா பதினாறாவது நாள் கலெக்ஷன் பார்த்துடலாம். கர்நாடகா பதினாறாவது நாள் கலெக்ஷன் மூணு புள்ளி ஆறு கோடி ரூபா. பதினாறு நாள் கலெக்ஷன் நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபா. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பதினாறாவது நாள் கலெக்ஷன் எழுபத்தஞ்சு லட்சம். பதினாறு நாள் கலெக்ஷன் தொண்ணூற்றி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபா. தமிழ்நாடு பதினாறாவது நாள் கலெக்ஷன் எழுபத்தஞ்சு லட்சம். பதினாறு நாள் கலெக்ஷன் ஐம்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி ரூபா. கேரளா பதினாறாவது நாள் கலெக்ஷன் எண்பது லட்சம். பதினாறு நாள் கலெக்ஷன் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பதினாறு நாள் கலெக்ஷன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி ரூபா. ஓவர்சீஸ் கலெக்ஷன் நூற்றி நாலு புள்ளி ஐம்பது கோடி ரூபா. உலகம் முழுவதும் பதினாறு நாள் கலெக்ஷன் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ரூபாங்க. இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன diesel, dude, bison இந்த மூணு படத்துலையும் dude தான் அதிக வசூலை குவிச்சிருக்குது.